ஜான் நாக்ஸ் 1514ஆம் ஆண்டு ஹார்டின்டில் ஸ்காட்லாந்து தேசத்தில் பிறந்தார். புனித ஆண்ட்ரூஸ் பல்கலைக்கழகத்தில் தனது படிப்பை முடித்த இவர் 1536ஆம் ஆண்டு குருவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். இவர் புரொட்டஸ்டன்ட் கொள்கையின் மீது மிகுந்த பற்று கொண்டவரானார். ஜார்ஜ் விசாட் என்ற கிறிஸ்தவ இரத்த சாட்சியின் மரணத்திலிருந்து புதியதொரு ஆற்றலை பெற்றவர். அவரின் மீது இவர் மிகுந்த பற்று வைத்திருந்ததால் ஜார்ஜ் விசாட்டின் பணியை தன் பணியாக ஏற்றுக்கொண்டார். ஸ்காட்லாந்து அரசிக்கு முன்பாக நேருக்கு நேர் இவரை பிடித்துக் கொண்டு வந்தபோது சத்தியத்தை நிமித்தம் இவர் அசைக்க முடியாதவராக காணப்பட்டார். அரசனாக இருந்தாலும் அரசியாக இருந்தாலும் அனைவரும் ஆண்டவன் கட்டளை கீழ்ப்படிய வேண்டியவர்களே என்று அரசியிடம் கூறினார். மேலும் தனது வார்த்தையின் மூலமாக தெளிவாக பேசும் தேவனை நீங்கள் நம்பலாம். அந்த வசனம் போதிப்பதற்கு அதிகமாக நீங்கள் ஒருவரையோ அல்லது மற்றவரையோ நீங்கள் நம்ப வேண்டியதில்லை. தேவனுடைய வார்த்தை தன்னில் தானே தெளிவுள்ளது என்று அவருக்கு ஆலோசனை கூறினார். கிரேக்கம் மற்றும் எபிரேய மொழிகளை கற்று வேதாகமத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். சுவிசேஷ பணியை தன் முழு மூச்சாக கொண்ட இவர் சத்தம் 500 எக்காலங்களை உடைய சத்தத்தை காட்டிலும் உயர்ந்ததாக காணப்பட்டது. ஸ்காட்லாந்து நாட்டின் உயிர் மீட்சிக்கு வித்திட்டவர் இவரே. ஆண்டவரே, ஸ்காட்லாந்தை எனக்கு தாரும், இல்லை நான் சாகிறேன் என்று மன்றாடும் இவர் இதே நாளில் 24/11/1572 ஆண்டு கோதுமை மணியாக இறைவனில் இணைந்தார். அன்பரே, நீங்கள் வாழும் பகுதியில் சீர்திருத்தம் ஏற்பட காரணமாக இருப்பீர்களா?